Hi friends, welcome to Kattavandi channel. இப்போ நீங்கள் பார்க்குற TN 38 DH 9042 Bolero Max City Pickup 1.3 மேல்கட்டு வண்டி, 8.25 அடி தொட்டி. வண்டி நல்லா கிளியராக இருக்குது. வண்டி இருக்கிற இடம் தருமபுரி மாவட்டம். வண்டி 2023 12வது மாதம் 24 ரிஜிஸ்ட்ரு. ஒரே ஒரு ஓனர் தான். கோயம்புத்தூர் ரிஜிஸ்ட்ரேஷனில் இருக்குது. வண்டியோட ரெக்கார்டு கண்டிஷன் வந்து FC 8 மாதம், இன்சூரன்ஸ் 11 மாதம் ஆல்ரெடி கரண்ட்டில் இருக்குது. இந்த டீட்டெயில் எல்லாமே நீங்கள் ஆன்லைனில் செக் பண்ணி பார்த்துட்டு வந்தே வாங்கிக்கலாம். எங்கே வண்டி எடுத்தாலும் இன்ஜின் நம்பர், சேஸ் நம்பர், ஆர்சியில் இருக்கிறதும் வண்டியில் இருக்கிறதும் கரெக்டாக இருக்கா அப்படிங்கிறதெல்லாம் செக் பண்ணி பார்த்துட்டு வாங்குறது உங்களுடைய பொறுப்பு தான். டயரெல்லாம் பாருங்கள், கம்பெனி டயர் வண்டியில் வந்ததே, அந்தளவுக்கு ஓட்டமே இல்லை. ஃபுல் பட்டன் அப்படியே இருக்குது. வண்டி நல்லா தெளிவாகவே இருக்குது. பக்கா பெயிண்டிங் கிளாரிட்டியோட வண்டி நல்லா பளபளன்னு நல்லா தெளிவாகவே இருக்குது. நேரில் வந்து ஓட்டி பார்த்து செக் பண்ணி பார்த்து உங்களுக்கு திருப்தியாக இருந்தால் மட்டும் நீங்கள் அட்வான்ஸ் பண்ணி வண்டி எடுத்துக்கலாம். வண்டி இருக்கிற இடம் தருமபுரி மாவட்டம். வேறு ஏதாவது Tata Ace pickup, Dost, Bada Dost எந்த வண்டி வேணும் அப்படின்னாலும் முன்னாடியே சொன்னால் நம்ம அரேஞ்ச் பண்ணி தருவோம். நம்மக்கிட்ட இருக்கிறது நம்ம ரெகுலராக வீடியோ போட்டுருவோம், நீங்கள் ரெகுலராக பார்த்துக்கலாம். வேறு ஏதாவது வண்டி வேணும்னாலும் முன்னாடியே சொல்லுங்கள். வண்டி நல்லா தெளிவாக இருக்குது பாருங்கள். தொட்டி கண்டிஷனெல்லாம் எந்த குறை சொல்கிறதுக்கும் இல்லை. எல்லாமே ஆங்கிள் தான், வுட்டு கிடையாது. மற்றபடி தொட்டி நல்லா தெளிவாக இருக்குது பாருங்கள். நம்ம Kattavandi Channel ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கட்டவண்டி சேனலில் போடுற அனைத்து விதமான சேல்ஸ் வீடியோவும் உங்களுக்கு தொடர்ந்து நோட்டிஃபிகேஷன் வரும். உங்களுக்கு பிடிச்ச வண்டி வரும்போது நீங்கள் கால் பண்ணிகிட்டே வரலாம். இந்த City Pickup வண்டியோட ரேட்டு வந்து 8,10,000 ரூபாய் சொல்கிறாங்க. இது ஃபைனல் ரேட்டோ ஃபிக்ஸட் ரேட்டோ கிடையாது. நம்ம போடுற வண்டிக்கு எதுவுமே ஃபிக்ஸட் ரேட்டு கிடையாது. நீங்கள் நேரில் வந்து பேசி முன்ன பின்ன அனுசரித்து எடுத்துக்கலாம். வண்டிக்கு ஃபைனான்ஸ் வசதியும் பண்ணி கொடுக்குறாங்க. CIBIL score, PAN card, Aadhaar card, cheque எல்லாம் கிளியராக இருந்தால் வண்டிக்கு ஃபைனான்ஸ் வசதியுமே 7.25 to 7.5 வரைக்குமே கிடைக்கும். நீங்கள் ஒரு 50,000 40,000 இருந்தால் கூட இந்த வண்டியை கட்டி உங்களுக்கு சொந்தமாக்கிக்கலாம். வண்டியை நேரில் வந்து பாருங்கள், நல்லா தெளிவாக இருக்குது. வண்டி வேணும்னா டிஸ்பிளேவில் தெரியிற நம்பருக்கு நீங்கள் கால் பண்ணிகிட்டே வரலாம். இன்சைடும் செக் பண்ணி பார்த்துக்கலாம். புது வண்டி, இன்சைடெல்லாம் நல்லா தெளிவாக தான் இருக்குது பாருங்கள். இன்னும் மேட்டெல்லாம் போட்டு தருவாங்க புதுசாக. கிலோமீட்டரும் நம்ம செக் பண்ணிக்கலாம். வண்டி இன்னும் 25,000 கிலோமீட்டர் கூட ஓடல, 24,900 கிலோமீட்டர் தான் ஓடி இருக்குது. சிங்கிள் ஓனர் கையில் உங்களுக்கு ஷோரூம் கண்டிஷனில் அப்படியே இருக்குது. வண்டி ஓட்டமே இல்லை. வண்டியும் நல்லா தெளிவாகவே இருக்குது. வண்டி வந்து 2023 12வது மாதம் 24 register, Bolero Max City Pickup 1.3 மேல் கட்டு வண்டி. வண்டி வந்து ஒரே ஓனர் தான், சிங்கிள் ஓனர் கையில் இருக்குது. நேரில் வந்து பாருங்கள். வண்டி இப்போ இருக்கிற இடம் தருமபுரி மாவட்டம். ரெக்கார்டு கண்டிஷன் 8 மாதம் 11 மாதம் உங்களுக்கு கிளியராக வந்துடும். வண்டியில் ஓடின டயர் தான், டயர் எதுவும் மாற்றவே இல்லை. ஸ்டெப்னி, வீல் ஸ்பேனர், ஜாக்கி எல்லாமே உங்களுக்கு தெளிவாக கொடுத்துருவாங்க. வண்டிக்கு எந்த குறையும் இருக்காது. வண்டி செட்டில்மெண்ட் டெலிவரி தான். ஃபுல் அமௌண்ட் கட்டினா நீங்கள் அன்றைக்கே எடுத்துக்கலாம். லோன் போட்டால் லோன் அமௌண்ட் வந்ததுக்கப்புறம் வண்டி டெலிவரி எடுத்துக்கலாம். வீடியோ பார்த்துட்டு பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணுங்கள். ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் அண்ட் ஃபாலோ பண்ணிக்கோங்க. City pickup latest மாடல் வாங்கணும்னு நினைக்கிற நண்பர்களுக்கு இந்த வீடியோ மறக்காமல் ஷேர் பண்ணி ஒரு சப்போர்ட் பண்ணி கொடுங்க.